நம்மளோட சேனலில் நீண்ட நாள் சப்ஸ்கிரைபரை சந்திக்க போகிறோம். என்ன
ஒரே டியூட்டரில் நாங்கள் படித்தோம். நாங்கள் எண்பதாம் ஆண்டு.
வாரார் வாரார். என்ன பேர் இதில் இந்த டியூஷனுக்கு?
யாழ் கல்வி நிலையம்.
யாழ் கல்வி நிலையம். எங்களோட வீட்டுக்கு இருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன புது வீட்டுக்கும் அப்படியே சொல்லி பாருங்க.
ஆ எனக்கு தெரியும். நான் நிக்கு நான் நெடுக பார்க்குறேன்.
உங்களை தெரியுமா இவரை?
கண்ணன் அண்ணா என்ன தெரியும் உங்களை ஞாபகம் இருக்கு.
மற்ற இப்போ ஒரு கேள்வி ஒன்று, இந்த சேனலில் உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஒன்று இது வரைக்கும் பார்த்ததுல? அண்ட் அண்ணா தந்த ஆதரவு பெரிய ஆதரவு, அது மிக்க நன்றி உங்களுக்கு.
இது எனக்கு உங்களுடைய முதல்ல பார்த்தோன்னே சில பேரை பிடிக்கும். ஆனால் ஏதோ தெரியல, உங்களுக்கு மேலே விருப்பம் ஒரு அன்பு.
நிறைய பேர் கேட்குறது, நாங்கள் தொடர்ந்து வீடியோ போடுவோம். ஆனால் சில பேர் கா நேர காணுங்க, நீங்கள் போய் வீடியோ போடுற இல்லைன்னு அப்படின்னா அப்போ நான் சொன்னால் போடுறேன். அது என்ன மிஸ்டேக்ண்டா? வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நம்மளோட சேனலில் நீண்ட நாள் சப்ஸ்கிரைபரை சந்திக்க போகிறோம். என்ன அதாவது பார்த்தீங்கன்னா எங்கட ஊர்றான், ஆனால் ஆரம்பத்தில் தெரியாது அவர் எங்கட ஊராண்டு.
ம்
எங்கட வீடியோ பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் நாளைக்கு ரெண்டரை வருஷத்துக்கு முதல்ல என்ன ட்ரெயினில் போன வீடியோ ஞாபகம் இருக்குது கொழும்புக்கு, அதை பார்த்துட்டு தான் கேட்டவர் நீங்கள் வடலியிட போ இவற்ற மகனோன்னு கேட்டு அதுலேருந்து கொஞ்சம் அறிமுகமாகி கனகாலம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேலே எங்களை வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஓ ஓ
அவரை தான் இன்றைக்கு சந்திக்க போகிறோம். ஜெர்மனிலேருந்து வர்றார். உங்களுக்கும் தெரியுமே முந்திய
ஓ என்னோட எண்பதாம் ஆண்டில் ஒன்றா படித்தது. என்ன என்னை விட வயது கூட விட்டு தங்கச்சின்ற கிளாஸ். ஆனால் ஒரே டியூட்டரில் நாங்கள் படித்தோம். நாங்கள் எண்பதாம் ஆண்டு.
எண்பதாம் ஆண்டு படிச்சீங்க என்ன?
ஓ ஓ
ஓகே ஓகே. அவர் வந்துட்டார் நினைக்கிறேன், மோட்டோவுக்கு வந்துட்டேனே.
அப்படியே தான் இருக்கலாம்னு நம்புகிறேன்.
ஓகே ஓகே, அவர் வந்துட்டார். அவரோட சந்திச்சு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
இதுக்கு மேற்பட்ட சினிதான்.
நாற்பது வருஷத்துக்கு மேலே.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஓகே, அவர் வந்துட்டார் நினைக்கிறேன். இங்கே தான் வரார்.
ம் ம் ம்
அண்ணா இங்கே வாங்களேன். வாரார் வாரார், வாங்க வாங்க வாங்க.
வந்து கொண்டிருக்கிறேன்.
வாரல டெலிஃபோன் வருது.
ஆ சரி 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 சரியா, நேராக ஸ்பொட்டுக்கே வந்துட்டார். இது மற்றது அந்த வீடியோவே இன்ட்ரோ முடிக்கல, மற்ற இன்னும் கொண்டு அந்த அண்ணா கேட்டிருந்தவர் இந்த சமையல் இடங்களை பார்க்கணும்ண்டு.
ம்
அதுக்கு அண்ணா இப்போ இன்ட்ரோ எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம்
என்ன கனகாலமாக பார்க்குறவர். மற்றது எங்கட பிளக்கி தெரியும் தானே, பிளக்கி அங்கேருந்து அடிக்கடி சொல்கிறது இங்கே வந்தால் பார்க்கணும் பார்க்கணும்னா.
ஓமாம்.
ஆனால் இப்போ பார்க்க இல்லாது, ரெண்டு ஆள் செத்தபடியே ஆளை பார்க்க இல்லாது.
ம்
அவட கிட்டத்தட்ட ஒரு என்னென்னு சொல்கிறது, சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ணுறன்ற ஒரு சந்தோஷமான விஷயம். அதுலேயும் இந்த கனகாலமாக ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய வீடியோக்கள் பார்த்து கொமெண்ட்.
தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்கும் கொமெண்ட்ஸ் போட்டு கொண்டு போய் பாசிட்டிவான கொமெண்ட்ஸ் தான் போடுவேன்.
அதான் அதான்
நெகட்டிவாக இருந்தாலும் அது என்று இல்லை.
அதான் அதான் asaipillai rajendram வந்து அண்ணாக்கு.
ராசன் பாபு தான் பேர். ஓ ஒரு எண்பதாம் ஆண்டு இங்கே படித்த நாங்கள் உண்டா.
ஆ ஸோ அப்படி ஒரு பேரில் எண்பதாம் ஆண்டு நீங்கள் படிச்சீங்களா உண்டா?
நான் அவர் நான் அவர் ரெண்டு வகுப்பு மூணு வகுப்பு கூட அவர் தங்கச்சி நான் ஒரே கிளாஸ் போயிட்டு இங்கே எங்களை விட்ட டியூட்டர் நடக்க அரியமலர் அக்கா அரியமலர் டீச்சர் அவ இதில் நாங்கள் எல்லோரும் ஒன்றா இங்கே படித்த நாங்கள்.
ஆஹா ஓகே. ஆஹா ஓகே ஓகே. ரெண்டு பேரும் தான் படிச்சீங்க சேர்ந்து, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் கிட்டத்தட்ட.
அவ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தானே. அவர் என்னை விட முதல் முதல் பேட்ச், நான் அவர் தங்கச்சி என் பேட்ச்.
ஆஹா
அப்போ நாங்கள் ஆனால் ஒரே இங்கே டியூஷனில் படித்ததானே. அப்போ அவர் ஓஎல் அப்படி படிக்க நாங்கள் ஏழாம் எட்டாம் ஆண்டு படித்தது.
ஆஹா Right right. நாங்கள் ஏற்கனவே அன்றைக்கு கோயிலை சந்திச்சிட்டோம் முதல் தரம். இன்றைக்கு வீட்டை இன்வைட் பண்ணியிருந்தோம் நாங்கள் டின்னருக்கு.
அவரோட கொஞ்சம் டின்னரோடையும் கலந்து கொண்டு அதோட அவரோட கதை சின்ன மாதிரி இருக்கண்டும் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள போகிறேன். மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் jaffna thanush சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இந்த இடத்த நான் அவர் வந்து படித்தது, இந்த வீட்டை படித்தது முன்பக்கம்.
ஓ முன்பக்கம். ஓ முன்பக்கம் பாப்போம், லைட்டாக போட்டு காட்டு.
ஆஹா, வாரார்.
வாங்கோ வெல்
வீடியோ போகுதா? இந்தா வாரார்.
வணக்கம்,
வணக்கம்.
இந்த வீடு வணக்கம், வாங்கோ.
வணக்கம்.
ஞாபகம் இருக்கும் இந்த இடங்கள் ஒரு விளையாடினது.
இந்த இடம் நீங்க மறக்க மாட்டீங்க.
ஓ! இது இது நாங்க இல்லைன்னா கிட்டி புள்ள அடிச்ச விளையாடின இடம் தான்.
இதில் படிச்ச நாடகம் ஒன்று மேடை போட்டு
இது
ஓ!
கலவிழா நடத்தினா அதிகம் நாங்கள் நாடகங்கள் எல்லாம் நடித்து
ஓ! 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 அதுவும் எல்லாம் மறக்க முடியாது.
ம்
இதுதான் நாங்க சமையல் செய்கிற இடம். நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
ஓ! இது தெரியும் எனக்கு. இதுல எல்லாம் நான் செய்கிறது. இதில தான் சமைக்கிறது.
முன்னூறு தானே வகுப்பு நடக்கிறது.
ஓ!
பார்க்க போறீங்களா? அதுவும்
அங்காள என்ன லைட் இருக்கா? நான் வந்து இருக்கா பார்க்கணும்னு தான்
ஆ
ஓ வாரம்
இருந்தது.
Right right.
வாரம் அதான் இங்கே வாரம் அந்த லைட்டாக போகிறேன்.
ஏன்னா முந்தி கேட்டேன் ஞாபகம் இருக்கு. முந்தி ஒருக்கா கால் பண்ணி கேட்ட நீங்கள் அந்த இடத்த பார்க்கணுமாண்டு, வீட்டை வந்தா பார்க்கணுமாண்டு.
ஓ! பார்க்கணும் அது இருக்கா பழைய ஞாபகம்.
ஓகே ஓகே.
இதெல்லாம் அந்த குட்டி பிள்ளை எல்லாம் விளையாடுறாங்க. இதுல தான் எனக்கு கிட கிடந்து அதுல இருந்து இங்க அடிக்கிறது குட்டிகள்.
ஆஹா, ஆ இவ்விடத்தை இங்க அடிக்கிறதோ? இடங்கள் எப்படி இருக்கு இப்போ மாறிட்டுதோ?
இல்ல அதே மாதிரி தான் இருக்கு. நாங்க இஞ்சால வாரது குறைவு தானே, அங்கால அப்படியே அதுக்குள்ள அவ்வளோ தான்.
ஆஹா, Right right right.
ம், ம்.
இந்த லைட் போட்டாச்சு போ.
ம். பார்ப்போம்.
என்ன பேர் இதுல இந்த டியூஷனுக்கு?
யாழ் கல்வி நிலையம்.
யாழ் கல்வி நிலையம்.
ஓ! ஓ!
ஓகே. இந்த இடம் நான் ஒருக்க ஹோம் டூர்ல காட்டினேன்.
ஓ! ஓ! ஓ!
அதான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். அப்பா கேட்டு பாருங்க, உங்களை மீட் பண்ற அவ்வளோ ஒரு ஆர்வம்.
ஆ.
வேண்டா கனகாலமா நீங்க வீடியோ பாக்குறீங்க.
ஓ! நீங்க ஆரம்பத்திலேருந்தே நான் பார்க்க துவங்கிட்டேன்.
அதான் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா பாக்குறீங்க?
துவங்கினத்துலேருந்து ரெண்டு வருஷம் வந்துடும்.
துவங்கினோம்.
ஏன்டா பிள்ளையா முதல் முறை கேட்டேன்னா உங்களுக்கு ஃபெஸ்ட் ஸ்டாண்டு போடல.
ஓ ஓ ஓ
போன வருஷம் போட்டுருந்தீங்க. ரெண்டு வருஷத்துக்கு மேலே
ரெண்டு வருஷத்துக்கு மேல. அதான் ரெண்டாவது வருஷத்துக்கிட்ட நான் பாக்குறார்.
இதெல்லாம் இது இருந்தது, பிளாக் போர்டு இருந்தது.
இதுல பிளாக் போட்டிருந்தது. ஓகே.
ம், ம். இதெல்லாம் மேசை போட்டிருந்தது.
இதுல எனக்கே தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும் அது.
ஓ! அப்படி.
நான் அப்ப பிறக்கவே இல்லை.
உங்களுக்கு தெரியும். ஓ! ரெண்டு பக்கம் அங்காளம் இங்காளையும் இருக்கும்.
ஆ
இப்படி சுற்றி வர இருக்கிறது.
ஆஹா,
அதெல்லாம் இல்லைங்க.
இதுக்குள்ள தான் என் அம்மா சில வழியில வந்து நின்று கதைச்சிட்டு போவாங்க.
இந்த கதவடியில
இந்த கதவு
ஆ ஞாபகம் இருக்கு. அப்போ இதுக்கு இதுக்கு வகுப்பு நடக்கல, இதுக்கு மட்டும்தான்
என்ன?
இதுக்கு இவ்வளத்துக்கு தான்.
நடக்கும். அரியமலை டீச்சர் அரியமலை இருக்கா தானே, ம் அவள் தான்
ஓ! ஓ!
ஆ, இதுல ஒரு கதவு இருந்திருக்கும்.
மேத்ஸும் சயின்ஸும் படிப்பிப்பா. ஓ ஓ
ஒரு கதவு இருந்தது.
அப்ப கலாட்டியாச்சு.
கதவு இருந்தால் கலட்டி வச்சு கிடையாது. அங்கே உள்ளுக்கு அந்த வீட்டுக்கு அதை பொருத்தம் இல்லைன்ட்டு இந்த எண்ணிக்கை அரை அரை எண்ணிக்கை கூட்டிட்டு என்ன
ம், ம். ஓ! இன்னைக்கு ஒற்றை விட விட ஒன்று அப்படி.
ம்,
கலட்டினவ.
ஆ, ஆ.
ஆ
எப்படி இருக்கு இந்த இடம் பார்க்க? பழைய ஞாபகங்கள்.
ஓ! பழைய ஞாபகம், படிச்ச ஆட்கள் ஞாபகங்கள் எல்லாம் சேர்ந்து படிச்சாக்கள்.
Okay okay. என்னென்னங்க கண்டுபிடிச்ச நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம்?
எது என்ன?
முதல்ல என்ன தெரியாதானே உங்களுக்கு? என்னென்ன கண்டுபிடிச்ச நீங்க?
ஓ ஓ உங்களை உங்களை இது பார்த்தேன்னா அது முதல் முதல் இவர் நான் சொன்னேன் அந்த அந்த ரெயினில் போனீங்க நீங்கள் சேர்ந்து
அதான் அப்படி சரியா சொல்ற.
ஆ ஆ ஆ ஆ
கொழம்பு கொஞ்சம் ரெயினில் போனீங்களோ, அப்போ தான் உங்களை கண்டுட்டு தான் திருப்பி இவரோட கதைச்சு நான் இப்படி கணேந்திரன் உங்களுடைய அப்பாவுக்கு பேர் ரெண்டாவது பிறகு தான் இவர்கிட்ட மகன் ஓ உங்களை தெரியும்.
ஆ அப்ப என்னமோ ஞாபகம் இருந்தது. நான் நீங்கள் நாளும் காணையில தானே?
இல்லை இல்லை காணையில்
ஆ
அப்ப என்னண்டு ஞாபகம் வச்சிருந்தீங்க அப்படி அக்குரேட்டா?
என்ன முகம் அப்படி இருந்தது.
முகம் அப்படியே இருக்கா இவர் மாறையில?
ம்
ஐயோ அந்த வயசாக மாற்றம்
அப்ப நீங்க இளமையா இருக்கிறீங்களான்னு சொல்லவா?
இல்லை, நானும் டக்கு நானே கண்டுபிடிச்சி வந்துட்டு காய்ச்சேன். நான் அங்கே கிளவாண்டிலாம் முதல்ல கண்டுட்டு டக்குன்னு வந்து எனக்கு போய் காய்ச்சேன்.
காணையில் தான். ம் ம்
ஆ
ஆ ஆ
ஓ பக்கத்துலேயே வந்து இருந்து கதைச்சவர். ஓ
நீங்க முந்தி வெள்ளையா அப்படியே? இல்ல கேக்குறேன் சீரியஸா, ஒரு ஆள் சொன்ன எனக்கு.
அப்போ வந்து நிறம் தான், அதே நிறம் தான்.
ஆ ராசாத்தியத்தை சொன்னவா?
ஆ ஆ
ஆ
அவாக்கும் தெரியும் உங்களை பாபுன்னு.
அவ நானே அவ முதல் அவ இவ அவ இவர் தெரியுமா?
ஓ அவாக்கு தெரியும் தான்.
நான் அவ முதல் கேட்டது ரஜி லாலாண்ட தம்பிய குண்டு வெள்ளை அவரை ஒன்று கேட்டது.
ஓ ராஜியோ
அப்ப அவன் ரஜி எங்க நிற்கிறான் இப்ப?
அவர் சுவிஸில் நிற்கிறார்.
லாலா கனடா.
லாலா கனடா.
ம் இவர தங்கச்சி நானும் கிளாஸ்மேட்.
ஒரே கிளாஸ்.
ஒரே கிளாஸ்மேட்டா?
ஆ அதாவது இப்ப ஜாதவன் அம்மா.
ஓ ஓ அம்மா.
அம்மா ஜாதவன் என்னோட படிச்சவர்,
ஆ
ஓ ஒரு பேட்ச் கூட
என்னை விட ஒரு பேட்ச் கூட
ஆ
சொன்னீங்க.
ஐயர் வழிகத்தில் படிச்சது பிரைமரியில.
ஓ அந்த பள்ளிக்கூடம்.
தம்பியார் சர்மிளன் இல்லை?
ஓ தம்பி சார் அவர் தான் கொண்டு இப்போ விட்டுட்டு போகிறார்.
ஓ ஆ ரைட் ரைட் ரைட்.
ம் மற்றது உமா எங்களோட படித்தது.
ம்
கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து பழைய ஞாபகம் விட்டு கொண்டிருக்கீங்களே. மற்றது இன்னும் ஒரு ஸ்பெஷல் இடங்களா?
இடம் இடமும் தான் இந்த அது இடம் தான்.
ரைட் ரைட்.
ஞாபகம் வந்துட்டு சரியா சொன்னார் பிளாக் போர்டு இடம்.
நான் உங்களை ஓ அது மறக்க முடியாது.
அதான் எனக்கு தெரியும், ஏன்னா நான் பிறகு
ரெண்டு வருஷம் இல்லை, ஒன்பதும் பத்தும் செய்தது
ஆ ஓ
ரெண்டு வருஷம் தான் படிச்சீங்க, அது நல்லா ஞாபகம் இருக்குது.
ஓ
அது என்ன நாங்கள் ஒரே விளையாட்டு. மற்றது கலவிழா விஜூஸ் நடத்தினா அந்த நிறமோட போட்டு இரவு இரவா
ஓ ஓ ஓ பெருசா
ஆ
நடந்து ஓ கலவிழா எல்லாரும் ப்ரைஸ்கள் எல்லாம் கொடுத்து
கலவரா செய்தது. அவங்க ஓ
ஆ ஆ
சோதனை வச்சு அரியமில்லடக்கா வச்சு ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து நாங்கள் ஒரு பெரிய நாட்டு ரெண்டு நாடு அம்பிகாவதின்ற ஒரு நாடகத்தில் நான் நடித்தேன்.
ஓ டெஸ்ட் எல்லாம் வச்சு
நான் ஆ நடித்தேன்.
அமராவதியா நடிச்சது.
அமராவதி
நான் இப்போ கரெக்டாக சொன்னீங்க அமராவதி. நான் பொம்பளைக்கு நடித்தேன்.
எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஓ அமராவதி.
நான் அமராவதிக்கு.
அண்ணா மெமரி பவர் கூட அண்ணாக்கு.
நீங்கள் அந்த கிளியக்கா நடிச்ச நாடகத்தை நடிச்சீங்களாக்குமே? கிளி நடிச்சது எங்கட அக்கா.
ஓ கிளீன் நடிச்சார்.
ஓ கிளி.
ஓ அந்த சந்திராதவி மதிவாணி தேவா தேவா.
ஆ ஆ ஆ அது நீங்கள் நடிச்ச ஞாபகம் இருக்குண்ணே.
ஓ அதுல ஒரு கட்டத்துக்கு நான் பாரு வயசு போன ஆளுக்கு ஒரு சின்ன கட்டத்துக்கு வந்து.
வாருங்க, எனக்கு நல்ல ஞாபகம். என்னத்துக்கோ இல்லை என்னத்துக்கோ ஒரு கட்டத்துக்கு வந்தது ரெண்டு பாடம்
கிளியன்றது உத்தரம் இல்லை, இதுக்கு முதல் வந்த அத்தை வீடியோக்கள் போட்டது.
அத்தை எங்கட அவன் அவன் நடிச்சவா.
ஓ ஓ ஓ நடிச்ச.
ம் நான் பொம்பளைக்கு நடிச்சேன். நான் அவன் பொம்பளைக்கு தான் நடிச்சவா. அவர் அந்த அவர் அவ தான் அந்த பாலாடை பக்கத்து வீடு அவ தான் அவ ஆம்பளைக்கு நடித்தது.
ஓ சோ
எங்கட அம்பியாவதி யாரா எங்களை அம் அம்பியாவதிக்கு நடித்தவன் அவன் செத்துட்டான் இல்லை சோதிராசா இப்போ கிட்டலாம் செத்தது.
ஓ சோதிராசா. ஓ ஓ கனடால. ஓ ஓ
அவன் பிள்ளைகள்லாம் என்கிட்ட தான் படித்தது.
ஆ ஆ
ரைட் அண்ணா பாவம் என்ன வந்ததுலேருந்து நின்று காய்ச்சி கொண்டிருக்கேன். இனி எங்கட வீட்டை போவோம். மற்றது எங்கட வீட்டுக்கு இருக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்ன புது வீட்டுக்கும் ஒடியோ சொல்லி பாருங்க,
ஆ எனக்கு தெரியும். நான் எங்க எங்களோட ஊர்ல என்னென்ன நான் இந்த வாரன் ஜெர்மன்ல இருந்தேன் அதான் சொல்லுங்க அல்ல.
சொல்லுங்க. இது ஆ அது ஓகே, அது ஒரு சைட் இருக்கணும்.
ஓ
ஆ
எங்கட புது வீடு கட்டினாங்க தானே, அதுக்கும் இவைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு.
ஓ நான்
அம் அண்ணா கட்டினது
அண்ணா கட்டினது, அதாவது நாங்க இப்ப இருக்கிற வீடு வெட்டு அண்ணா தான் கட்டினது என்ன.
கட்டினேன்.
உங்களோ
ஓ ஓ அண்ணா கட்டினது.
அவர் அதான் அவர் தான் கட்டு.
நாகேந்திரம் அண்ணா.
ம் ம்.
ஓகே.
அண்ணா தான் கட்டினது.
மேலே நீங்கள் எங்களை விட்டு யார் யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? எல்லாரும் இப்போ நான் லைனில் காட்ட போகிறேன் நேரு. யார் யார் பார்க்கணும்?
ஒரு ஆள் நிற்க மாட்டா.
எல்லாரையும் அக்கா நிற்க மாட்டாவா?
ஒரு ஆள் நிற்க மாட்டோம். அக்கா இல்லை, கொழும்பு போயிட்டா.
ஆ, அவ அன்றைக்கு கோயிலில் பார்த்தேன் நான் தானே அக்கா.
ஆ கண்டு நீங்கள் என்ன? ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓ,
எங்க பிள்ளை இல்லை.
பிள்ளையா இல்லை.
பிள்ளையாருக்கான அம்மாவையும்
ஓ பிள்ளை.
அம்மாவையும் கண்டுட்டீங்க,
தம்பி ஏன் கண்டு? தம்பி டான்ஸ் பார்த்தது தானே அங்க?
தம்பியையும். ஓ, தம்பியை டான்ஸ்ல
தம்பியையும் கண்டுட்டீங்க,
ஆ, அங்க டான்ஸ்.
ஓ
என்னையும் கண்டுட்டீங்க, உங்களையும் கண்டாச்சு.
ஆ ஆ
இன்னும் மூன்று பேர் இருக்கணும்.
ஆ, இவர் யாரு? கண்ணன்.
ஆ
ஆ கண்ணன் ராசாதி ஓகே, அவர் ரெண்டு பேர்.
ஆ, ரெண்டு பேரும்.
அதை விட எக்ஸ்ட்ரா இன்னும் மூன்று பேர்.
அது சின்னாக்கள்.
ஆ,
இல்ல அவர் பேர் சொல்லுவார், அவரே சொல்லுவார்.
நிக்கி,
ஓகே ஓகே
ஆ ஆ ஓ
மாறன், ஜோன். ஓ, ஜோன்.
ஜோன் மூணு பேர். அண்ணா அவ்வளோ அக்குரேட்டா வீடியோ பார்க்குறாரு. அதான் நான் அவரே சொல்ல விட்டுருவேன். ஆனா அண்ணா வரும்போது சொல்லி கொண்டு வந்ததை பிளக்கியை பார்க்கணும் வந்து ஆள் இல்லை இப்போ செத்துட்டார்.
ஓ ஓ ஓ, இல்லைத்தான். ஓ,
ம்
இழந்து விட்டு போட்டேன் எனக்கு இல்லை.
அவ்வளோ.
அதான் இப்போ மூணு பேர் நீங்க ஏன் காட்டுறோம் உங்களுக்கு.
ம் ம்.
போவோம் இன்னைக்கு கல்யாணம் இன்னைக்கு அண்ணா என்னக்கிறாரு.
ஓ, வீடியோ நீளம் போதும்.
அதான் அதான் போவோம் உங்களோட விட்டு.
வாங்க.
கவனம். இது பழைய கேட் இது.
ஓ ஓ, நாங்கள் இதால் தான் பாருது. இதால் தான் இது இல்லைப்பா.
ஆ இது அப்ப பாவனை இல்லை.
இது பழக்கம் கூடாது கூட்டியிருந்தா என்ன இதெல்லாம் வந்து ஓ ஓ
ஓ, நாங்கள் இதால் தான் வந்து போவோம்.
அவர் வந்து உங்களுக்கு ஹிஸ்டரி சொல்றாரு, உங்களை விட்ட பற்றி.
ஆ இது என்னடா சைக்கிள் ஏற்றிறாங்க கப்பலுக்கு
அவரே கேட்கிறாரு இப்படியா வாரதுண்டு.
இதில் அங்கே அந்த குண்டு இருந்தது. இந்த இந்த நீள வளர்ந்து
ஆ இதுதான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆ
குட்டி அடித்தோம் நாங்கள், கட்டி போட்டு.
சிவராத்திரிக்கு நித்திரம் முழிக்கிற மான கச்சானுகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அதை யோசிச்சு பாருங்க, ஞாபகம் இருக்காண்டு.
ஓ ஓ ம்.
சிவராத்திரி ரெண்டு மூன்று ரெண்டு வருஷம் இதை முழிச்சோம் நாங்கள்.
ஓ ஓ
மானா எல்லாம் வந்தது. நீங்களும் வந்திருப்பீர்கள் நினைக்கிறேன். மானாவை நல்ல ஞாபகம் இருக்குது. மானா வந்தால் நீங்கள் எல்லாம் ஒரு செத்தானே நாங்கள் நினைக்கிறீங்க.
ஓ ஓ, வந்திருக்க மட்டும் தான் நிற்கிறோம் அது.
சிவராத்திரி இரவு இருந்து கச்சான் வச்சு இந்த சுண்டி அப்போ வேற ஒன்றும் இல்லை தானே, சீரியல் இல்லை
ஓ ஓ, கண்டி இல்லை, இதெல்லாம் இல்லை தானா?
இல்லை தானே.
பழைய வாழ்க்கைய. சரி அவர் பா, நான் தொடர்ந்து நிக்கிறேன் வீட்டுக்கு போவோம். நீங்க நான் உங்களை சாட்டியே தெரியும் மச்சம் சாப்பிட கேட்டேன்.
ம்.
இப்ப நாங்கள் வந்து இப்ப வீட்டை யாரும் வெளிநாட்டுக்காரர் வந்து அவைய சாட்டி நாங்க மச்சம் சாப்பிடுறோம்.
ஓ, அதுதான்.
என்ன வீட்டை சமைக்கிறீல்ல கிரந்தி அண்டு
நீங்கள் என்ன சைவம் நல்ல இதே இல்லை.
க- நண்டு கனவு எல்லாம்.
நீங்கள் என்ன இந்த என்ன எந்த ஊருக்காகும்?
கோயில்
கோயில்
எந்த கோயில்?
கோயில் என்றவர் அண்ணா.
கோயில் அங்கே வட்டுக்கோட்டை பிள்ளையார்.
ஆ திருவிழா இருக்கு.
ஓ, பிள்ளையார் கோயில். இவா வட்டுக்கோட்டை எங்களோட வாய்.
அட
ஆஹா
அவ இருக்கிறவ இப்போ அப்படியே நானும் இருக்கிறேன்.
ஆ
ஆ அந்த ஊர் கோயில். இங்க இவர் யாரு?
இதான் நிக்கி நிக்கி
நிக்கி. டேய் நிக்கி.
நிக்கி, நான் நடுக பார்க்குறேன்.
ஆ வீடியோல சிலது பெருசா இருப்பினா இல்ல சின்னனா இருப்பினா அப்படியா? இப்ப நேர்ல பார்க்க அப்படியேதான்.
இல்லை, அப்படியே இருக்கிற. ஓகே, இருக்கு. அது
அங்கெல்லாம் குளப்படியார நிக்கணும் புது ஆள்.
அவர் வளர்ந்துட்டார் மாறன். அன்றைக்கு போட்டு
ஓ இப்ப இன்றைக்கு ஒரு வீடியோ வரும். அதான் நான் டக்குன்னு எடிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ, இல்லை, இவன் வெளியே இப்போ நேற்றோ முந்தின நாள் தான் பார்த்தேன். இப்போ வந்த வீடியோ பிறகு தானே போட்டேன்.
ஆ ஓ போட்டோ ஓ ஓ ஆ வா.
அதில் மாறனோட கதைச்சு கொண்டு அதை பார்த்தோம்.
இதான் உங்களோட சக்கரையப்பாண்டது உங்களோட தம்பி.
ஓ, சர்க்கரை அண்ணன், சர்க்கரையா பாண்டுன்னு சொல்கிறது, சர்க்கரை அண்ணன் சொல்கிறது.
சக்கரை சக்கரை என்னன்னு சொல்றது. ஓகே
ஓ
வாங்க உள்ள வாங்க.
ம் ஜோன் நிற்கிறேன்.
ஜோன் ஜோன்
ஜோ
John John good boy John குட்டி வாங்க வாங்க
யோ, வணக்கம்.
வாங்க.
வணக்கம். ஞாபகம் இருக்கோ?
உங்களை தெரியுமா இவரை?
கண்ட ஞாபகம் இருக்கு.
கண்ணன் அண்ணா என்ன தெரியும் உங்களை ஞாபகம் இருக்கு.
ஓ, ஏ, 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 ஞாபகம் இருக்கு எனக்கு. ஓ,
தெரியுமா இவரை?
ஆ, கண்ட ஞாபகம் இருக்கு எனக்கு.
ஓ, காண்றேன் நான் இங்கே காண்றேன்.
அந்த மும்மாறு இருந்தா கனாலத்துக்கு பிறகு.
ஆ ஆ ஆ
ஆ, அப்படி இருக்குது.
என்ன விளங்கல, ஏதோ சொல்ல வரான் இவன். வீடியோ வேற மாட்டான் பெருசா.
அவங்க எடுக்காதீங்க.
ஓ
ஆ.
மாறன்
ரெண்டையும் போயிடும்.
பக்கத்துல சின்ன தடியாது.
மாறன் ஒரு மாதிரி மாறனையும் பார்த்துட்டீங்க.
ஓ
மாறா அண்ணாக்கு என்னென்ன வச்ச நீங்க?
ஓ
புட்டு, மாம்பழம். உங்களுக்கு என்ன பிடிக்கும் சைவத்துல?
எல்லாம் விருப்பம்.
அம்மா கேட்டுக்கொண்டே இருந்தோம், அவர் கட்டாயம் ஒரு நாள் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும்.
நான் நினைச்சேன் அந்த என்ன முதல் ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாழ வாழைப்பூ வரையெல்லாம் கொடுத்து நீங்கள்
யாருக்கு அது?
அதுக்கு கொமெண்ட் எழுதினவர் உங்களுக்கு இந்த வெ- வெங்காய பூ வரேன்
வெங்காயப்பூவும் விருப்பம் பாருங்க.
எந்த வீடியோ? நானே மறந்துட்டேன்.
கொமெண்ட்ல எழுதினவர் நான் பார்த்தேன்.
எந்த வீடியோ?
ராம்ஜி தம் இல்ல இல்ல வேற சைதாண்ட சைதாண்ட சைதாண்ட.
ஆ இல்ல சிங்களாக்களுக்கு இல்ல.
ஓ, அதுக்கு வாழைப்பூ வேற எழுதியிருந்தவர். எனக்கு வாழைப்பூ விருப்பம்.
ஆ ஆ சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Fifteen minutes later.
எப்படி இருந்த சாப்பாடு?
சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தது.
ஓ, எனக்கு விருப்பமான சம்பல் வர எல்லாம் இருந்தது.
உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சமைச்சிருக்கா?
ஓ ஓ புட்டு தான் விருப்பம், விருப்பம் விருப்பம்.
ஆஹா ரைட் ரைட். என்ன சாப்பாடு கூட விருப்பம் இங்க யாழ்ப்பாணத்து சாப்பாடு?
இங்கே சாப்பாடு இல்லை, சோறு தான்.
சோறு. சோறு தான் முக்கியம்.
மத்தியானம் ஒரு நேரம் சோறு கட்டாயமாக சாப்பிடுவோம்.
ஆஹா ஓகே. வேற என்ன வேற உங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை முறை? நீங்க சொன்னா தான் எங்களுக்கு தெரியும்.
வெளிநாட்டு வாழ்க்கை முறைன்னா என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற சந்தோஷம் இல்லை. அதுவும் ஓ அது உண்டு.
அது உண்மைதான். மற்ற வேலையில எல்லாம் என்ன மாதிரி இருக்கும் அங்க செய்யறது?
வேலை வேலை செய்யக்கூடியதாக இருக்குது. ஆனால் வேறு வீடும் வேலையும் அப்படித்தான். சில விடம் ஒருத்தர் ஒருத்தர் காண முடியாது.
ஆ அப்படியும் இருக்கு. ரொட்டேஷன்ல ஓடணும், இருக்க நிக்க நேரம் இல்லாம இருக்கு.
ஓ ரொட்டேஷனில் போகும், அப்படிதான் போகும்.
ஓகே.
எல்லா வச எல்லா வசதியும் இருக்கும்.
வெஞ் என்னண்டு?
சாப்பாடு, உடுப்பு, வீடு, அந்த வசதி எல்லாம் இருக்கும். ஆனால் அதான் அது சந்தோஷம் அடைஞ்ச ஏற்ற மாதிரி அது வேண்டாம், கஷ்டம் குறைவு, சரியான குறைவு இல்லைன்னே சொல்லலாம்.
ஆ ஆஹா ரைட்டு. ஆ ஆ ரைட். மற்றது இப்போ இவ்வளோ நாளும் இத்தனை வருஷமா வீடியோ பார்த்து நீங்கள், இப்போ கடைசி நீங்களே இந்த வீடியோவில் வாரீங்க, என்ன நினைக்கிறீங்க?
யோ சந்தோஷம்தான், சரியான சந்தோஷமாக இருக்குது.
ஆஹா
அந்த நடுவே அதில் தான் நான் பார்த்தேன்.
நேரில் வந்து உங்களுடைய
ஆ. கிட்டத்தட்ட எல்லா வீடியோக்குமே கமெண்ட் போட்டிருக்கீங்க, பார்க்குற எல்லா வீடியோக்குமே.
ஓ எல்லாத்துக்கும் போகிறோம் நான் கூடுதலாக.
ஓகே.
எல்லாத்துக்குமே போகிறேன்.
அப்ப இந்த வீடியோக்கு என்ன கமெண்ட் போட போறீங்க?
அதை போட்டு போய் பார்த்துட்டு போடுறேன்னு பாருங்க.
பார்த்தா தான் தெரியும் என்ன. ஆ, எப்படி நீங்க அங்க போனா அப்புறம் தான் பார்ப்பீங்க.
ஆ ஆ ஆ
ஆ.
இது நேற்று முந்தாமதாவது போட்டிருந்தேன்.
ஆ
நீங்கள் இந்த கோயிலுக்கு போன போட்டிருந்தீங்க நல்லூர்.
ஆ மற்ற இன்னும் ஒன்று சொல்லணும், பொதுவாக வெளிநாட்டுக்காரர் இப்போ இங்கே வந்த பிறகு வீடியோக்கள் பார்க்க மாட்டேன், ஏன்னா நேரம் இருக்காது. ஆனால் நான் பார்த்த ஆளுக்கு இங்கே வந்த அப்புறம் வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் தான். இல்லை.
இதே இல்லை பார்க்குறோம். அது நடுவே பார்த்து பார்த்து பழகிட்டு அப்போ இதை தான் படுக்கைக்கு
ஆ
அது நல்லூரானுக்கும் போட்டிருந்தேன் கொமெண்ட்.
இப்போ பார்க்குறேன்.
ஓ இல்லை, அநேகமான ஒரு தொண்ணூற்றி அஞ்சு வீதமான வெளிநாட்டுக்காரர் இங்கே வந்து பார்க்க மாட்டான், ஏன்னா டைம் இருக்கான்னு.
ஆ நேரம் இருக்காதா?
இல்லை, இந்த நல்லூர் கடைசி இதுக்கு நேற்று வந்ததுக்கு போட்டிருந்தவர்.
ஆ போட்டிருந்தாரோ?
ஓ
தேரோ இதுக்கு சப்பரத்துக்கும் போட்டீங்களாக்குமா என்ன?
சப்பரத்துக்கும் ஓ
ஆ மற்ற எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? யாழ் என்னத்தை சொல்லேன என்னத்தை சொல்ல?
யாழ்ப்பாணம் ஓகே. ஆ
நல்ல வளர்ச்சி என்ன?
இல்ல பழைய யாழ்ப்பாணத்துக்கும் இப்ப இருக்க யாழ்ப்பாணத்துக்கும்
ஓ ஓ வித்தியாசம் தான். எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நிறைய கடைகள் அது சரி, நிறைய இது ரோட்டுகள் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ ரோட்டெல்லாம் நல்லா இருக்கு.
ஓ இப்போ நல்லா திருத்தி இருக்கிறேன்.
ஆஹா. மற்ற இப்போ ஒரு கேள்வி ஒன்று, இந்த சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச வீடியோ ஒன்று இது வரைக்கும் பார்த்ததுல
உங்களுக்கு எல்லாமே பிடிக்கும்.
கொஞ்சம் நல்ல எது போட்டா கூட பிடிக்கும் உங்களுக்கு? அண்ட் அதை பார்த்தா நாங்க இனி போடலாம்.
எனக்கு அந்த வெளியில் இடங்களை எடுத்து போகிறது அப்படி அதான் அதுகள் கடையும் கடையிலும் இந்த இந்த இடங்களை எடுத்து போடுவீங்க வயல்வெளி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோ அந்த இடங்களை பார்க்குறதுக்கு தான்.
ஆ ஆ ஊர் ஊர் வீடியோக்கள். ஆஹா ஆஹா இடங்கள் பார்க்க விருப்பம்.
உங்களை ஓ உங்களை யாழ்ப்பாணம் எல்லாம் போடுவீங்க, இப்போ நவாலியெல்லாம் எடுத்து போடுவீங்க, யாரு கேட்டேன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ ஓ
அப்போ அதெல்லாம் நீ கனகாலம் தான் இப்போ போய்.
ம் நீங்க தான் அந்த யாழ்ப்பாணத்தை எத்தனை நேரம் போட்டாலும் பார்க்கலாம் அந்த கொமெண்ட் போட்ட நீங்க என்ன டவுனு என்ன எப்பவுமே நல்லா இருக்கும் பார்க்க.
ஓ ம் உங்களுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் தரேன்னு சொல்லி சொல்கிறேன். உங்களுக்கு jaffna தனுஷுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு வழங்குங்கோ.
தனுஷுக்கு ஆ சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்லணும்.
ஆ
அதான் பட் அண்ணா தந்த ஆதரவு பெரிய ஆதரவு, அது மிக்க நன்றி உங்களுக்கு.
ஓ எனக்கு உங்களுடைய முதல்ல பார்த்தோன்னே சில பேரை பிடிக்கும். ஆனால் ஏதோ தெரியல உங்களுடைய மேலே விருப்பம் ஒரு அன்பு அதுலேயே அப்படியே தொடர்ந்து கூடுதலாக ஒரு நாளும் பார்க்குறதும் கொண்டு.
ஆ ரைட் ரைட். ஆஹா. அம்மா வந்ததுலேருந்து சொல்லி வந்தார், ஒரு நாள் வீட்டை கூப்பிடுவோம் சரி இல்லை அப்போலேருந்து கமெண்ட் பண்றேன் நிறைய காலம் இல்லை பார்க்குறேன்.
ஆ ஆ ஆ
நீங்க இவர்
நான் நடுக கொமெண்ட் வாசிக்கிறேன். நான் ஏதாவது இந்த வித்தியாசமா வரும்,
ஆ ஆ
வீடியோ பார்க்குறேன் இல்லை, அது மேல உடங்குல கமெண்ட்டை வாசிக்கிறேன் பார்க்கவே இல்லை.
என்ன கொமெண்டில்
யாராவது ஏதாவது அந்த நெகட்டிவ் அழினாலும் வந்துட்டு பார்க்கறது.
ஆ ஆ அப்படி ஒருத்தர் மொழுதுறது நான் ஒருத்தர் எடுத்து பார்க்குறேன்.
எழுதுறையில இல்லை சொல்றேன்.
ம்
எழுதுவாங்க, அது ஹைட் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆ ஆ
சில நேரம் சில பேர் எழுதுவினா.
எழுதுவாங்க.
ஆ எழுதுறேன். அப்போ நான் பார்க்க வரேன், நீங்கள் இல்லை.
ம் எனக்கும் எந்த எனக்கும் ஒரு விருப்பம் இருக்கு என்னன்னா, எந்த நான் போடுற இதில் ஃபேஸ்புக்கில் போட்டாலோ எல்லாத்தையும் இந்த யூடியூப்பில் போடுறோம், எனக்கு நான் போடுறது கருத்துக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் பார்க்க போகிறேன்.
ஓ
அப்படியே அவர் விருப்பம் இல்லாமல் ஏதாவது கொமெண்ட் போடுவார் அந்த ஃபேஸ்புக்கில், உடனே நான் அவரை அன்ஃப்ரெண்ட் ஆக்கி போடுவேன். ஏன்னா அதுக்கு அப்புறம் அவர் தேவையில்லை எனக்கு ஃப்ரெண்ட்.
ஓ
நான் ஒரு ஃப்ரெண்டாக்கி வச்சுக்கிறது நல்ல கருத்து சொல்லணுன்றது தான்.
அது ஒரு சில ஆட்கள் எப்படியும் ஏதாவது ஒரு எவ்வளோ நல்லா செய்தாலும் அதை பார்க்கணும்.
ம்
அதில் ஒரு குறைய
சும்மா நெகட்டிவாக தேவையில்லாம எல்லாம் எழுதுவாங்க சிலர்.
ம்.
ம்.
ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு விருப்பங்கள் தான்.
நான் அப்படி எழுத மாட்டேன் ஒருத்தருக்குமே. இன்று வரைக்கும் நான் நெகட்டிவாக எழுதினது கிடையாது.
ஓ ஓ ஓ.
நான் ஒன்று ஃபேஸ்புக்லேயே ஒரு தடவை போட்டேன், லைக் பண்ணுவேன், நான் அமைதியாக பேசாமல் அப்படி பார்த்துட்டு தட்டிட்டு போகலாம்.
அது இல்லைன்னா விட்டுடணும். அது
ஒரு நெகட்டிவான கமெண்ட் ஒரு நாள் நான் போடுறேன்.
ஓ, நானும் அப்படி இருந்தது
இல்ல
அவ
கிடையாது.
ஃபீட்பேக் வந்து தரலாம். இப்ப ஒருத்தரை பற்றி ஒரு குறை இருந்தா சொல்லி கொடுக்கலாம்.
ஓ
அது சில பேர் சொல்ற விதமே பிள்ளையா இருக்கும்.
ம் விதம் இதை பிள்ளை பிடிக்கணும்னே சிலர் எழுதுவாங்க.
புல பிடிக்கும்னு சிலர் சொல்லுவாங்க.
அப்படி எழுதக்கூடாது ஒரு நாளும்.
அப்படித்தானோ?
அதான்.
ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டுன்னா அப்புறம் என்ன, ஃப்ரெண்டுன்னா ஃப்ரெண்ட் தானே, எதிராளினா அன்ஃப்ரெண்ட், அது எதிரி தானே. அப்போ அப்புறம் நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் அர்த்தம் இல்லை.
இல்ல உதாரணத்துக்கு இப்ப இந்த வீடியோல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு, குறை இருக்கான்னு தம்பி நீ இப்படி செய்யாத இப்படி செய்யன்றது வேற.
ஓ
சில பேர் தாக்குறது கடம் போறமா தாக்கி.
ஆ ஓ, அப்படி போடக்கூடாது.
அதான்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு அதை செய்யக்கல அது
அதான்.
ஊக்குவிக்கணும், அல்லது பேசாமல் பார்த்துட்டு அமைதியாக இருக்கணும்.
ஓ, எல்லாத்தையும் விட்டுட்டு போவோம்.
ம். அண்ணா அந்த வகையில நிறைய வருஷமா ஊக்குவிப்பு தாரார். நன்றி. தொடர்ந்து தரணும் ஆதரவு.
தொடர்ந்து இருக்கும் கண்டிப்பாக.
ஓகே. இந்த வந்திருக்கிற ஐடியா இருக்கும் யாழ்ப்பாணத்துல.
அதை பற்றி இன்னும் யோசிக்கல.
ஏன்னா நிறைய பேர் அங்க இருக்கிறார்கள் வந்து கடைசி நேரத்துல யாழ்ப்பாணத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க.
பிள்ளைகள். ஓ ஓ,
அதான் அப்படி உங்களுக்கு ஆசை இருக்கும்னு கேட்கிறேன்.
அப்படித்தான் நினைச்சு இருக்கிறோம். பிள்ளைகள் நிலைக்கு வந்துச்சுன்னு அவைகளுக்காகத்தானே இப்போ இருக்கிறோம்.
ஆஹா.
எத்தனை எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
ஆ ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்.
என்ன செய்யணும்?
ஒரு ஆள் படித்து முடிஞ்சது, அவள் வேலை துவங்கிட்டா இந்த மாதம்.
ஆ.
மற்றவருக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு முடிய படிப்பு முடிய.
அப்போ
வேறு.
அவன் கேட்டா சொல்லி விடுங்க.
சரி பண்ணிட்டேன் இல்லை மேலே
என் அண்ணாங்கள் எல்லாரும் கேட்கிறவர்.
இல்லை.
எல்லாம் யாரும் எப்படி இருக்கணும், அப்பா அப்படி இருக்கிறார், அப்ப நாங்களும் கேட்கணும் தானே.
பிள்ளைகள் வந்தவைய வந்து
ஓ, இல்லை, அவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் வந்தாங்க.
அப்போ அவ சின்னாங்க வரைக்கும்.
இல்லை, அவ மகளுக்கு பதிமூணு வயசு அப்போ. அவள் ரெண்டாயிரம் தான் பிறந்தா.
இப்போ இப்போ இருபத்தி நாலு வயசு.
ஓ, இப்போ இருபத்தி நாலு.
ஆ.
அவள் வரையில மகன் போன வருஷம்
ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்தாவோ தொண்ணூற்றொம்பது பிறந்தாவோ?
ரெண்டாயிரம். மகன் போன வருஷமும் வந்தவர், போன ஆகஸ்ட்டுக்கு வந்தவர்.
ஆ யார் மிஸ்ஸஸோட வந்ததா?
இல்லை, நான் நானும் மகனும் தான் போன முறை போனாங்க.
போன வருஷம் நீங்கள் வந்தீங்களா?
ஓ ஓ, வந்தா இந்தியாவில் வர முடியாது.
டைம் இல்லைன்னு சந்திக்கலாம்.
இந்த வீடியோ பார்க்க அப்புறம் வந்தீங்களோ?
ஓ, போன வருஷம் வந்தா.
ஓ.
நான் இப்போ ரெண்டு வருஷம் ஆகிட்டு தானே பார்க்கறதுக்கு.
ம். ஓ. அவர் ஆரம்பத்துல இருந்து பாக்குறேன். நல்ல எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
பா இல்லை பார்க்குறேன். சரி,
ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸு கீழே இருக்கைக்கே அவர் பார்த்துருக்கிறார்.
பிறகுதான் தெரியும் அது போன வருஷமா இப்போ நீங்கள் இதை அப்பான்னு சொல்லி தெரிஞ்சது பிறகுதான்.
ட்ரெயினில் போய்
ஓ, எது முழுக்க
ஆ அந்த ட்ரெயின்
ஆ கரைஞ்சாண்ட
கொண்டாந்து.
ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முதல் தான் அது.
அப்ளிகேஷனுக்கு போய்க்க.
ஆ
அதே ரெண்டு வருஷத்துக்கு முதல் தான் வரையிலையோ அப்போ அப்பதான் கேட்டிருந்தேன்.
ஆ அப்போவே ஆயிரம் சப்ஸ்கிரைப் வரையில என்ன
அப்புறம் மெசேஜோ கால் பண்ணியிருந்தேன் நீங்க என்ன
மெசஞ்சர் ஆள் என்ன?
ஓ, அப்புறம்
மெசஞ்சராலேயோ ஏதோ உண்டு மெசஞ்சரில் அடிச்சு அப்புறம் நம்பர் எடுத்து நீங்க அது ஞாபகம்.
ஆ இல்லை நம்பர் கீழே போடுறீங்கள் தானே.
ஓ ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு வந்தது. ஓ.
ஓ, எல்லாம் பிறகு நம்பர் எடுத்து தான் பிறகு பதிஞ்சு வாட்ஸ்அப்பில் தான் பிறகு கேட்க
ஆ. அண்ணா பார்த்தீங்கன்னா கடைசி அப்பா அந்த பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தவர் அப்போ கோலில் வீடியோ காலில்
ம் வீடியோ காலில்
ஓ,
வீடியோ கால் இல்லை ஆடியோ கால்.
ஆடியோ காலில் வாட்ஸ்அப் காலில்.
ஆடியோ கால்.
ரைட்டு. நன்றி அண்ணா. நிறைய பேர் தேடி வர நீங்கள் தேடி வந்திருக்கீங்க. நன்றி.
உங்களுக்கு நன்றி. என்னை கூப்பிட்டு நல்ல சாப்பாடெல்லாம் தந்து.
சி அது இல்லை
அது இந்த எத்தனை வருஷம் பழக்கம்?
சி அதான்.
ஓ ஓ, ஆனால் இடையில விட்டு போயிருந்தால் தான் கொஞ்ச நாள் கொஞ்ச காலம்.
ஆ அதுதானே.
ஓ ஏற்கனவே தெரிஞ்சாக்கள் தானே.
ம் ம்.
அதான்.
நான் நீண்ட காலமாக கன பேரோட அங்கே பழகினாக்கள் எல்லாரையும் ஞாபகம் வச்சிருக்கிறேன். நான் அந்த நேரம் எல்லாரையும் கேட்டு, யாரை வந்தாலும் லாலா வரைக்கலையும் கேட்டு நான் உங்களை கேட்டேன், நான் விக்கியை கேட்டேன்.
ஓ ஓ, எல்லாரும் சொல்கிறீங்களா? ம் ம்
நான் விக்கி தான் அந்த கரகாலம் காணையில் போல.
வரையில்லை வாரம் நானே.
விக்கி ஒரு சின்ன ஒரு சைக்கிள் ஒன்று வச்சிருந்த அரை சைக்கிள் ஞாபகம் இருக்கு.
ஓ, சின்ன சைக்கிள்.
ஓ, ஒரு வித்தியாசமான சைக்கிள்.
ஓ ஓ நானே காணில்லை ஆளை. நான் போனதுக்கு பிறகு அவளை காணல.
ம் ம் ம்
ரைட்டு. சரி, இப்போ பார்த்தா நான் வீடியோட முடிவு வந்துட்டோம். அண்ணா என்ன சந்தோஷமா?
ஓ, நல்ல சந்தோஷமா
ரைட் ரைட். மேடம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்லுங்க பார்க்குறாங்களுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும்.
பார்க்குறாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி விடணும்.
jaffna தனுஷுக்கு சர்ப்ரைஸ் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுங்கோ.
அதான் அதான் அண்ணா மாதிரி திறந்து ஆதரவு வரணும். எனக்கும் அப்படி எனக்கெல்லாம் கூட பிடிக்கும். பட் நிறைய பேர் ஆதரவு தாரீங்க. ஆனா அந்த அண்ணா வந்து அப்போ இல்லை, இந்த ஆரம்பத்துல இருந்து உங்களை மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கணும் ஆரம்பத்துல இருந்து.
ஆ ஆ
சில பேர் வந்து ஆரம்பத்துல பார்ப்பாங்க, சில அப்படி மிஸ் ஆகிடும். ஆனா அண்ணா வந்து மிஸ் பண்ணாம திறந்து பாக்குறார்.
நான் ஒரு வீடியோ மிஸ் பண்ணல நீங்கள் என்ன?
இல்லை இல்லை, ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன்.
ஆ, முழு வீடியோ
ஒரு நாள் தட்டி
ஆ
பார்த்துருக்குறீங்க.
அது வரும் என்ன ஆட்டோமேட்டிக்காக
அதான் அதான்
ஆ ஆ அதில்
யூடியூப்பை தட்டி கொண்டு போய்க்கல வரும் ஆட்டோமேட்டிக்.
தொடர்ந்து பார்க்க நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும்.
பார்க்க காட்டி கொண்டு நோட்டிஃபிகேஷன் காட்டி கொண்டு
நீ வரையில நான் போய் பிறகு இவர் இதில் பார்ப்பேன். புதுசாக எதுவும் போடியிலோண்டா போடி
ஆ
போடையில
பார்ப்பேன்.
ரைட்டு. மற்ற நிறைய பேர் இந்த விஷயம் இந்த இடத்த அதையும் சொல்றேன், நிறைய பேர் கேட்கறது நாங்க தொடர்ந்து வீடியோ போடுவோம். ஆனா சில பேர் கா நேர காணுங்க, நீங்க போய் வீடியோ போடுற இல்லைன்னு அப்படின்னா அப்ப நான் சொன்னா போடுறேன். அது என்ன மிஸ்டேக்னா, இப்போ நீங்க உதாரணத்துக்கு ஒரு மூணு நாலு வீடியோ பார்க்காம விட்டுட்டீங்கன்னா யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது
இது காட்டாது.
அது வேற.
வீடியோ. அதால அவன் எப்படி அவன் இப்போ போடுற இல்லையா
யூடியூப்ல மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்லேயும் அப்படி தான். ஒரு ஆளோட பேஜை பார்த்தோன்னு தான் காட்டி கொண்டு இருக்கும், மற்றது காட்டாது.
ஆ பொதுவா காட்டி கொண்டு விட்டா விடுபட்டு போடும். அதால அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் இதில் சொல்லிக் கொள்கிறேன். பட் அண்ணா வந்து இல்லை சந்தோஷம். மற்ற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. முடிப்போம் வீடியோ.
ஓகே.
ஓகே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடை வருவது jaffna Thanush.
Thanush.